ஹாய் மக்களே! இன்றைக்கி ஒரு மேஜிக் ஃபேஸ் பேக் தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் அப்ளை பண்ணி 20 மினிட்ஸ் மட்டும் விட்டிங்கன்னா போதும், உங்கள் ஃபேஸ் மேஜிக் மாதிரி மாறிடுங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். என் கை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, என் ஃபேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு பிரைட்டாக க்ளோவாக எப்படி இருக்குது அப்படின்ட்டு. டேனெல்லாம் இமீடியட்டாக ரிமூவ் பண்ணிடும். பிளாக் டாட்ஸ் இருந்தால் அதையும் ரிமூவ் பண்ணிடும். நல்ல ஃபேஸை வந்து பிரைட்டாக க்ளோவாக மாற்றி கொடுக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டான ஃபேஸ் பேக் இது. அதாவது நீங்கள் கண்ணை மூடி கண்ணை திறக்க முன்னாடி உங்கள் ஃபேஸ் வந்து பளிச்சுன்னு பிரைட்டாக மாறதை நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஃபேஸ் பேக்கை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறது, எப்படி இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைச்சது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வந்துடலாமா?
இந்த மேஜிக் ஃபேஸ் பேக்கை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு தக்காளி ஒன்று எடுத்துக்கோங்க. அதேமாரி குட்டியாக ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. இது ரெண்டுமே நமக்கு போதும். சின்ன சின்னதாக எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். பெரிய தக்காளியாக இருந்தால் ஆஃப் எடுத்துக்கோங்க. பெரிய உருளைக்கிழங்காக இருந்தாலும் ஆஃப் எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்குலாம் தோலெல்லாம் எடுக்கணுன்ற அவசியமே இல்லை, நம்ம தோலோடையே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நாம் எல்லாத்தையுமே கட் பண்ணியாச்சு. கட் பண்ணதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுக்க போகிறோம். தண்ணி வந்து இதில் எதுவுமே சேர்க்கக்கூடாது. அப்படி உங்களுக்கு தண்ணி சேர்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மட்டும் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் எதுவுமே ஆட் பண்ணலை, அப்படியே நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நமக்கு நல்லா அரைப்பட்டு வந்திருக்கு. பார்க்க ஒரு பிங்க் கலரில் இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே பயன்படுத்துகிறத விட இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி இதனுடைய ஜூஸை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் அதிகமாக ப்ரிப்பேர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறீங்க அப்படின்னா மட்டும் நீங்கள் தக்காளியும் உருளைக்கிழங்கும் அதிகமாக சேர்த்து ஜூஸ் வந்து கொஞ்சம் கூட எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா நமக்கு சூப்பராக ஜூஸ் மட்டும் கிடச்சிரும். இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்பொழுது நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். நல்லா ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு நமக்கு ஜூஸ் கிடச்சாலே போதுங்க. இப்போ நம்ம நான் ஃபுல்லாக வடிகட்டியாச்சு. இப்போ நம்ம ஸ்பூனில் எடுத்தோம்னா நல்லா கொஞ்சம் திக்காகவே இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி தான் நமக்கு இருக்கணும். இப்போ இந்த ஜூஸ் வந்து அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொடியை தான் ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா மஞ்சள் தூளுங்க. இந்த மாதிரி கஸ்தூரி மஞ்சள் தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் தூள்னு கேட்டாலே நமக்கு வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க நம்ம நார்மலாக குழம்புக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் தூளே நீங்கள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம ஃபேஸை நல்லா பிரைட்டன் பண்ணி தரத்துக்கும் நம்ம ஃபேஸில் இருக்க டேனை ரிமூவ் பண்ணி தரத்துக்கும் இந்த மஞ்சள் தூள் ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேர்த்துக்கு ஃபேஸில் பிம்பிள்ஸ் வந்திருக்கும். அது ஆறவே ஆறாது. அது ஒரு மாதிரி நமக்கு வலி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த நேரத்தில் இந்த மாதிரி மஞ்சள் தூளை லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த இடத்துல பாலில் மிக்ஸ் பண்ணி வச்சிங்கனாலே அந்த இடத்துல பட்டு போல் காஞ்சிரும். அது மட்டும் இல்லை, பிம்பிள்ஸ் வந்த தடமும் நமக்கு மறைஞ்சி நல்ல க்ளீன் அண்ட் கிளியரான ஸ்கின்னாக நமக்கு கொடுக்குங்க. அந்தளவுக்கு எஃபெக்டிவான பொருள் தான் இந்த மஞ்சள் தூள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிம்பிள்ஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அதுவும் இமீடியட்டாக உடனே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை எதிர்பார்க்கலாம். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. ரொம்ப பிளாக்காக சேஞ்ச் ஆகிடக்கூடாது. காஃபி பவுடர் கலருக்கு இது வந்து சேஞ்ச் ஆகி வரணும். அது வரைக்கும் நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணி கூட டப்பியில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. மஞ்சள் தூளை இந்த மாதிரி பேக்காக நீங்கள் ஃபேஸில் யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு பிம்பிள்ஸ் வரதை நல்லா வந்து கண்ட்ரோல் பண்ணும். நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க, அக்கா பிம்பிள்ஸ்க்கு ஏதாவது ஹோம் ரெமடி சொல்லுங்கள் அப்படின்ட்டு. இது வந்து சூப்பரான ஹோம் ரெமடிங்க. உங்களுக்கு பிம்பிள்ஸ் கண்ட்ரோல் பண்ணணும்னா இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் பிம்பிள்ஸை நல்லா கண்ட்ரோல் பண்ணி உங்கள் ஃபேஸை வந்து சூப்பராக பிரைட்டன் பண்ணி கொடுத்துரும். உங்களுக்கு பிம்பிள்ஸ் இருந்த இடமே தெரியாது. அவ்வளோ ஒரு சூப்பரான எஃபெக்டிவான ஃபேஸ் பேக் தான் இது. இப்போ நல்லா நம்ம ஓரளவுக்கு காஃபி பவுடர் கலரில் நம்ம ஃப்ரை பண்ணிட்டோம். இதை வந்து நம்ம நல்லா ஆற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஆற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நான் எல்லா பவுடருமே, அதாவது எல்லா மஞ்சள் பொடியுமே நான் எடுத்து யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிங்கன்னா இதை ஒரு 3 டேஸுக்கு நீங்கள் ஃப்ரிட்ஜை ஸ்டோர் பண்ணி வச்சு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நாம் இது கூட ஆட் பண்ண போகிறது காஃபி பவுடர் தாங்க. ஒரு அரை ஸ்பூன் காஃபி பவுடர் தாராளமாக இதில் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம இது கூட ஒரு முக்கியமான ஒரு பொடியை வந்து ஆட் பண்ண போகிறோம். இது என்ன பொடி அப்படின்னா உளுந்து மாவு தாங்க. இந்த உளுந்து மாவை ஆல்ரெடி நான் ஃப்ரை பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். அந்த உளுந்து மாவை இதில் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுத்து வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த உருளைக்கிழங்கும் தக்காளியும் அரைச்சி எடுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த ஜூஸ், அது ஃபுல்லாகவே நான் இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நமக்கு ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு ஃபேஸ் பேக் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டீங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறமேட்டு உங்களுக்கே தெரியும் உங்கள் ஃபேஸில் இருக்க பிம்பிள்ஸ்லாம் காணாமல் போகிறத. நீங்கள் ஒரு டைம் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்ததுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கே தெரிஞ்சு போயிடும், அடடா செம்மையாக இருக்கே. உங்களுக்கு ஜூஸ் பத்தலை, கொஞ்சம் கன்சிஸ்டன்சி திக்காக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இல்லை தேவைப்பட்டால் ரா மில்க் கூட யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான ஃபேஸ் பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்மளுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். வாங்க, இதை எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேக் பாருங்கள், நல்லா திக்காக கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி தான் ஃபேஸில் வந்து வலியாமல் இருக்கும். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸில் ஏதாவது ஃபேஸ் வாஷோ அல்லது சோப்போ ஏதாவது வச்சு நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸில் வந்து பேக் அப்ளை பண்ணணும். இந்த பேக்கை நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் ஃபேஸில் இருக்க டேனெல்லாம் இமீடியட்டாக ரிமூவ் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லை, நாள்பட்ட மங்கு இருந்தால் கூட இந்த பேக்கை ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது அந்த மங்கு இருந்த இடமே தெரியாது, அந்தளவுக்கு நல்லாவே க்ளீன் ஆயிரும். அவ்வளோ ஒரு சூப்பரான எஃபெக்டிவான ஃபேஸ் பேக் இது. இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ஒரு முறை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறமேட்டு நீங்கள் இதை விடவே மாட்டீங்க, தொடர்ந்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இதை வந்து டெய்லியும் கூட நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணணுன்ற அவசியமே இல்லைங்க. வாரத்துக்கு 2 முறை அல்லது 3 முறை, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த ஃபேஸ் பேக்கை அப்ளை பண்ணிங்கன்னா போதும் ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் அப்ளை பண்ணாலே போதும். இதை வந்து நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா யங்காகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா க்ளோ பிரைட்டாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் நீங்கள். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக ஃபேஸ் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிக்கிட்டேன். நெக்லேயும் சேர்த்தே நான் அப்ளை பண்ணிக்கிறேன் கொஞ்சம் கீழே வரைக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஃபேஸ் பேக்கை ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. காது, கழுத்து இந்த மாதிரி எல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு போய் குளிச்சுட்டு வந்துடுங்க. சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். நான் இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகவே அப்ளை பண்ணிக்கிறேன். கைகளில் எங்கேயாவது டேன் இருந்தால் அங்கே கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு 20 மினிட்ஸ் விட்டு பார்க்கலாம். இப்போ 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஃபேஸில் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பிடிச்சிருக்கு, நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம லைட்டாக ஒரு ஸ்க்ரப் பண்ணிக்கலாம். அதாவது ரொம்ப ட்ரையாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தொட்டுக்கோங்க. தண்ணியோ பாலோ தொட்டுட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நார்மலாகவே ட்ரை ஆகலை, கொஞ்சம் தான் ட்ரை ஆகிருக்கு அப்படின்னா இந்த கையிலேயே கொஞ்சம் ஸ்க்ரப் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி பண்ணும் பொழுது நல்லா கொஞ்சம் அழுத்தி இந்த மாதிரி லைட்டாக அழுத்துறது மாதிரியும் தெரியக்கூடாது, அழுத்தாத மாதிரியும் தெரியக்கூடாது. அந்தளவுக்கு மைல்டாக ஒரு ஸ்க்ரப் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணும் பொழுது நம்ம ஃபேஸில் இருக்க ஒயிட் ஹெட்ஸ், பிளாக் ஹெட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரிமூவ் ஆகி ஃபேஸ் வந்து நல்லா பார்க்குறதுக்கு ஈவன் டோனில் கிடைக்கும். நெக்லையும் சேர்த்து இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நல்லா 2 பகுதியிலையும் பண்ணணும். அது இல்லாமல் இந்த மூக்கு ஓரங்களில் நிறைய ஒயிட் ஹெட்ஸ் இருக்கும். நான் எனக்கு இப்படி அழுத்துனேன்னா அப்படியே நிறைய வருங்க. அதுமாதிரி முள்ளு முள்ளாக லைட்டாக நமக்கே தெரியாது பார்க்குறதுக்கு. நல்லா பக்கமாக வச்சு பார்த்தோம்னா தெரியும், அந்த மாதிரி இருக்கும், சொர சொரன்னு இருக்கும். அதெல்லாம் நல்லாவே வெளியில் வந்துடும் உங்களுக்கு. ஒரு டைம் நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணாலே உங்களுக்கு எல்லாமே ரிமூவ் ஆகிடும். இப்போ நம்ம நல்லா காட்டன் வச்சு தொடச்சிடலாம். தொடச்ச உடனே பாருங்கள் எனக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்குன்னு மட்டும். கண்டிப்பாக பார்க்குறவங்க ஷாக் ஆகிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் வந்து நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். நம்ம ஃபேஸில் எந்த அளவுக்கு ஒயிட்டன் பண்ணி கொடுத்துருக்கு பாருங்கள். செம்மையாக டேனெல்லாம் ரிமூவ் ஆகிடுக்குங்க. ஆல்ரெடி என்னுடைய ஃபேஸ் வந்து மொதல் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். பார்க்குறதுக்கு சூப்பராக ரிசல்ட் வந்திருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். இதை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கூட ஹோல் பாடிக்குமே அப்ளை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நல்லா ஒரு பாடி ஃபுல்லாக நல்லா தேய்ச்சிட்டு நீங்கள் குளிச்சு விட்டு பாருங்கள். நல்ல வெளிச்சத்தில் வெளியில் வந்துட்டு என் ஃபேஸை வந்து உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். எந்த அளவுக்கு எவ்வளோ சூப்பராக பிரைட்டாக மாற்றிருக்குன்னு பாருங்கள். செம்மையாக இருக்குங்க. நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணுவேன். எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடச்சிருக்குங்க. நம்ம பதிவுகள் எல்லாமே உண்மையாக தான் இருக்கும். எனக்கு வர ரிசல்ட்டு தான் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Okay friends, thank you, see you, bye bye. Next ஒரு புதிய வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.